மூவி கேலரி மக்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நம்ம கூட இருப்பது நம்ம எல்லாருடைய ஹார்ட் த்ராப் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் ஆண் பாவம் பொல்லாததுங்க அப்படின்னு சொல்றத ரொம்ப அழகா நகைச்சுவைத்தனமா அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு ஜனரஞ்சகமா ஒருத்தங்க கிட்ட கொண்டு போகலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த டீமுக்கே தெரிஞ்சிருக்குன்னு சொல்வேன். ஸோ பிளாக் ஷீப்ல ஒரு மகுடமா இருந்து இன்னைக்கு அப்படியே ஜொலிக்கக்கூடிய ரியோ ராஜ் கூட தான் இருக்கும். எஸ், வணக்கம் அண்ட் welcome. எப்படி இருக்கீங்க ரியோ?
வணக்கம் வணக்கம். சூப்பராக இருக்கேன், ஹாப்பியாக ஜாலியாக.
Super, very nice. So aan paavam pollathathu அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகா அதை மக்கள்கிட்ட வந்து ஜனரஞ்சகமா கொண்டு வந்திருக்கீங்க.
நேற்று செலிப்ரிட்டி ஷோ இதெல்லாம் போட்டிருந்தோம்.
ஆ
ஸோ அவங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க.
ஆ
ஸோ ப்ளஸ் நேற்று பார்த்தவங்க தான் ஃபஸ்ட் ஆடியன்ஸ் ஆக்சுவலி. நாங்கள் ஒரு கான்டெஸ்ட் ரன் பண்ணி அந்த கான்டெஸ்ட்டில் வின் பண்ணி ஜென்ரல் பப்ளிக் நிறைய பேர் வந்து படம் பார்த்தாங்க.
ஓ
ஸோ அவங்க எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஸோ yeah yeah yeah
ஸோ நல்ல ஃபீட்பேக்ஸ்லாம் கிடைச்சிருக்கு. Yeah, very nice. So trailer பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் Of course வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஹியூமரஸாக கொண்டு போகும்போது கண்டிப்பாக மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் ஆகும்.
thank you.
ஸோ அதுதான் வந்து அஃப்கோர்ஸ் நம்மளோட கலையரசனும் அவரும் பண்ணியிருக்காரு, நாங்கள் நம்புகிறோம். அண்ட் ஆல்சோ நாளைக்கு வந்து பார்த்துட்டு நிறைய அஃப்கோர்ஸ் நிறைய விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து டீல் பண்ணியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரியல் லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்குமோ அது எல்லாத்தையும் டீல் பண்ணிருப்பீங்க. பட் உங்களுக்கு ஒரு விஷயம் which was like very relatable உங்களோட லைஃப்லையும் உங்கள் பர்சனல் லைஃப் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் அந்த பர்டிகுலர் படத்துலனா அது என்னவா இருக்கும்?
இந்த படத்தில் ஒரு சில சீன் ரொம்ப க்ளோஸ் டு ரியாலிட்டி இருந்தது. மீன் எனக்கு என்னோட ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்களும் ஸ்ருதிக்கும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரி சில சில சீன்ஸ் இருந்தது. ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி கனெக்டடாக இருந்தது. லைக் இந்த சமைக்கிறது துவைக்கிறது கழுவுறதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இது வரைக்குமே நீ பண்ணது இல்லையம்மான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன மேட்டர்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்ததாக பண்ணியிருந்தோம்.
ஆமா, நல்லா இருக்கும் அது. அப்ப நீங்க தான் வீட்டுல பண்ணுவீங்களா? இல்ல.
சம்டைம்ஸ் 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 பட் நிறைய நான் பண்ண மாட்டேன்.
ஆஹா, உண்மையை சொல்லலாம் இங்க. யா, ஆ ஸோ நீங்க வந்து பிரிச்சுப்பீங்கன்னு சொல்ல முடியாது, பட் அப்பப்போ இங்க பண்ணுவீங்க அப்படி.
அப்ப அப்படி சொன்னால் பொய்யே இது. ஆ அப்பப்போ சம்டைம்ஸ். அப்போ எப்பயுமே நீ தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் இருக்க மாட்டேன். சம்டைம்ஸ் நான் சில வேலையெல்லாம் நானே பண்ணிப்பேன்.